ரஜினி சார் என்ன இருந்தது அவர்கிட்ட முகம்?
முகம் அசிங்கமா தான் இருக்கு.
என்ன கலர் இருந்தார்? என்ன அவருக்கு எது வசீகரம் கொடுத்தது? இதெல்லாம் கிரகங்களினுடைய அந்த ஒரு இது. இதையும் தாண்டி வசீகர சக்தி குறைவாக இருப்பவர்கள் இருக்காங்கன்னு சொல்றாங்க. வசிய சக்தி வேணும் அப்படிங்கிறது இந்த வசிய மையி நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கு. இந்த ஜீவகாந்த சக்தி அப்படிங்கிறது மாற மாற இந்த முகப்பொலிவு இதெல்லாம் வந்துடுது அப்படிங்கிறது சொல்லும். இந்த வசிய சக்தி அப்படிங்கிறது இருக்கு. அப்ப அந்த வசீகர சக்திங்கிறது இந்த கண்ணு, இந்த ஆக்ஞா இதுக்குள்ளதான் இருக்கு. நிறைய விஷயங்கள் இதுக்கு. கோட்டான்னு சொல்லிட்டு ஒரு பறவை இருக்கு தெரியுமா?
கேள்விப்பட்டதில்ல.
ஆந்தை வகையை சார்ந்தது. ஆந்தை ஒன்று இருக்கு, கோட்டான்னு ஒன்று இருக்கு. இந்த கோட்டானுடைய கண்ணை எடுத்து அதுல மைய அரைப்பாங்க.
ஓ,
மாந்திரிகத்தினுடைய உச்சநிலை அதெல்லாம்.
உச்ச நிலை அதெல்லாம். அரக்ஜான்னு சொல்லுவாங்க. இந்த சிவன் கோவில் வாசல்ல எல்லா இடத்துலயுமே அரக்ஜா கிடைக்கணும்.
அரகஜா
இந்த அரக்ஜா வந்து ஆண் மற்றும் பெண் வந்து இப்படி லைட்டா போட்டாலே ஒரு வசீகர தோற்றம் நமக்குள்ள வந்துரும் அப்படின்றாங்க.
கருப்பே வசியம்தாங்க. இன்னைக்கு கலர் கலரா குங்குமங்கள்லாம் வந்துட்டு பச்சை கலரை வச்சுக்கிறேன், சிவப்பு கலரை வச்சேன். குங்குமம்னா சிவப்பு தாங்க, அவ்வளோதான்.
ம் ம் கூந்தல் முடி கருப்பு.
குங்குமம் சிவப்பு, அவ்வளோதான். அதனால சிவப்பு கலர் குங்குமம் வைத்துக் கொள்வது அப்படிங்கிறது. அதே மாதிரி கருப்பு பொட்டு அப்படிங்கிறது ஒரு வசீகரத்தன்மையை கொடுக்குது. நீங்க
ஒரு சின்ன சந்தேகம் சார். வணக்கம் மக்களே, welcome to Aanmiga Ula. நிகழ்ச்சியில் நம்ம கூட இருக்கும் சிறப்பு விருந்தினர் வந்து ALP astrologer Simmam Ranganathan sir. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், அதாவது நீங்க எவ்வளவு வேணா அழகா இருந்துக்கோங்க, உங்களோட உடல் அமைப்பு, உங்களோட ட்ரெஸ் என்னதான் அழகா இருந்தாலும் முக வசியம் இது வந்து இருந்தா நீங்க நினைச்ச காரியத்தை வந்து ஈஸியா கை கூடலாம். அந்த வசீகர சக்தி உங்க முகத்துக்கு இருந்துச்சுன்னா எல்லாமே வந்து வெற்றி பெறலாம் அப்படின்னு சொல்றாங்க சார். இது உண்மையா?
எடுத்துக்காட்டுக்கு ரஜினி சார் என்ன இருந்தது அவர்கிட்ட முகம்?
முகம் அசிங்கமா தான் இருக்கு.
என்ன கலர் இருந்தாரு? என்ன அவருக்கு எது வசீகரம் கொடுத்தது?
முகவசியம் இருக்கு.
அவருக்கு தமிழ் கூட கொஞ்சம் தட்டுத்துற மாதிரி தான் இருக்கும். அதையே அவர் ஸ்டைலாக மாத்திட்டாரு. அது திறமை. அவர் கண்ணுக்கே மிகப்பெரிய ஈர்ப்பு சக்தி இருந்தது அப்படின்னு எல்லாருமே சொல்லுவாங்க.
யானை சைனா கண் மாதிரி இருக்கும்.
அப்போ இந்த வசீகரத்தன்மை அப்படிங்கிறதுக்கும் கிரகங்களுக்கும் சம்பந்தம் இருக்கான்னா இருக்கு.
உண்மையா?
வசீகரம் அப்படிங்கிறது சுக்கிரன் தான். உங்க ஜாதகத்தில் சுக்கிரனோட தன்மை நல்லா இருந்ததுன்னா உங்களுக்கு வசீகரம் வந்துடும்.
ஓ, இதுவும் ஜாதகத்துல வந்து சேர்ந்ததுன்றீங்க.
நல்லா இருந்தா இருக்கு. முகம்ங்கிறது உங்களுடைய ரெண்டாம் பாவம். லக்னம்ங்கிறது தலைனா முகம்ங்கிறது ரெண்டாம் பாவம். அங்க இருக்கக்கூடிய கண்ணு, காது, மூக்கு, வாய் இது எல்லாத்தையும் உங்களோட ரெண்டாம் பாவம் சொல்லிடும். உங்களை ரெண்டாம் பாவம் உங்களுடைய வருமானத்தை சொல்லும், உங்க பேச்சு எப்படி இருக்கிறங்க சொல்லும், உங்க முகத்தினுடைய வசீகரத்தன்மை சொல்லும், முகத்துல இருக்கிற டாட்ஸ் வரைக்கும் சொல்லிடும்.
ஓஹோ,
ஜாதகியே பார்க்கலன்னு வச்சுக்கோங்க. அந்த இடத்துல சனியினுடைய பார்வை இருந்ததுன்னா முகத்துல ஏதோ ஒரு டாட்ஸு, ஒரு மச்சமெல்லாம் இருக்கும்.
ஓ அப்படியா சார்?
இதெல்லாம் கிரகங்களினுடைய அந்த ஒரு இது. இதையும் தாண்டி வசீகர சக்தி குறைவாக இருப்பவர்கள் இருக்காங்கன்னு சொல்றாங்க. வசிய சக்தி வேணும் அப்படிங்கிறது இந்த வசிய மையி நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கு. சரியான நீங்க சொன்ன மாதிரி சரியான இறை வழிபாடு, இறை நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த ஒரு வசிய சக்தி கிடைக்குது.
கிஃப்ட் இருக்கும்,
இப்போ நிறைய நாள் கண்டினியூஷன் ஒரு 48 days yoga எல்லாம் பண்ணி பார்த்தோம்னா நம்ம பாடியோட ஆறா மாறுது. ஜீவகாந்த சக்தின்னு சொல்லுவோம். இந்த ஜீவகாந்த சக்தி அப்படிங்கிறது மாற மாற இந்த முகப்பொலிவு இதெல்லாம் வந்துடுது அப்படிங்கிறது சொல்லலாம். இந்த வசிய சக்தி அப்படிங்கிறது இருக்கு, அது கிரகம் சார்ந்து இருக்குன்னு சொல்லலாம். அந்த வசிய சக்தியை கொடுக்கக்கூடிய கிரகம் யாருன்னா சுக்கிரன். அப்ப சுக்கிரன் நல்லா இருந்தான்னா கண்டிப்பா வசிய சக்தி கிடைக்கும்.
எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா. இந்த முக வசியத்துக்கு வந்து ஒரு சில பேர் சொல்லுவாங்க, புனுகு நீங்க போட்டீங்கன்னா வந்து புனுகு அது வந்து நீங்க முகத்துக்கு டெய்லி நீங்க தடவிட்டே வந்தா அதுல ஒரு ஆன்மீகம் மற்றும் இயற்கையோட தன்மை நிறைய இருக்கு, உங்களுக்கு அது இயற்கையாவே வசீக தோற்றத்தை 48 நாள்லயே கொடுக்கும்ன்றாங்களே சார், இது உண்மையா?
என்னது புனகு நான் உபயோகப்படுத்தி பார்த்ததில்லை, நான் யாருக்கும் சொன்னதும் இல்லை. ஸோ நம்ம ஒரு விஷயத்தை செய்யாமல் அதை சொல்கிறதோ இல்லை பிரயோகம் பண்ணி பார்க்காம ஒரு விஷயத்தை சொல்கிறது அப்படிங்கிறது நமக்கு தெரியல. புனகு அப்படிங்கிறது அது ஒரு மந்திரம் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு உபயோகப்படக்கூடியதாக தான் இருக்குது. நீங்கள் சொல்கிற மாதிரி இருக்கலாம். ஏன்னா அதை பற்றி ஆய்வு செஞ்சுட்டு உங்களுக்கு பதில் சொல்கிறேன் நான்.
அதே மாதிரி குங்குமம், இந்த குங்குமத்தை சொல்லுவாங்க, அந்த குங்குமத்துல இந்த காமாக்கியான்னு நீங்க சொன்னீங்கல்ல, அந்த சிகப்பு கலர்ல இருக்கக்கூடிய அந்த டொமேட்டோ ரெட் அப்படின்வாங்க, அந்த கலர்ல வந்து நம்ம நெத்தியில வந்து ஏதாவது ஒரு வகையில குங்குமம் வச்சா முகத்துக்கு வந்து இயற்கையாவே வசீகர தோற்றம் வரும் அப்படின்ற,
ஏன் கொடுக்குது? ஏன் கொடுக்குது?
அதுதான் நான் உண்மையான்னு கேக்குறேன்.
இல்லை இல்லை, அது ரீசன் நீங்கள் பொட்டு வைக்கக்கூடிய இடத்தை தொட்டு காமிங்க.
நெற்றிக்கண்.
கரெக்டாக அங்கே வைக்கிறீங்களா? உங்களோட ஆக்கினை சக்திங்கிறது அங்கே தான் இருக்கு.
ம்
ஆக்ஞா சக்கரம்னு சொல்கிறோம். ஆக்ஞான்னா என்ன அர்த்தம்? கட்டளை இடுதல்னு அர்த்தம். இந்த இடம் தான் கட்டளை சக்தி. உங்களை நான் வந்து இப்போ இந்த இதெல்லாம் பண்ணுவாங்க, ஹிப்னோடைஸ் எல்லாம் பண்ணுறவங்க ஆக்சுவலாக உங்களோட அந்த இடத்த கனெக்ட் பண்ணி நீங்கள் ஏழாம் அறிவில் அப்படி பார்ப்பான் தெரியுமா, டைங்கன்னு மடங்கி விழுவான், அவனை அடிக்க போவான்.
ம்
இதெல்லாம் எப்படி நடக்குது? உங்களுடைய ஆக்கினையை உங்களுடைய கட்டளைக்குரிய அந்த இடத்த மூன்றாம் கண் நீங்கள் சொல்லலாம், நெற்றி கண்ணுன்னு சொல்லலாம். அந்த இடத்த என் கண்ட்ரோலுக்கு நான் கொண்டு வந்துடுறேன்னா அதுக்கு நிறைய ப்ராக்டிஸ் பண்ணணும். ப்ராக்டிஸ் பண்ணேன்னா இப்போ டீனா எப்படி பார்க்குறப்ப அவன் அடி அப்படின்னு போய் அடிச்சுட்டு வந்துடுவீங்க.
<laughs>
அப்போ இந்த ஆக்கினை சக்கரம் தான் உங்களுடைய வசீகரம், உங்கள் கட்டளையை கொடுக்கக்கூடியது. ஆக்ஞா அப்படின்னா கட்டளை.
ஆக்ஞா சக்கரம்
ஆக்ஞான்னா என்ன? கட்டளைன்னு அர்த்தம். ஆக்ஞா சக்கரம்னு சொல்றீங்க. ஆக்ஞாங்கிற அந்த வேர்டுக்கு அர்த்தம் என்ன?
கமாண்டா?
ஆணை, ஆணையிடுதல், அதான் கட்டளை, கமாண்ட், கமாண்டிங் பவர். நீங்க நினைத்தது எண்ணிதல் எண்ணியது முடிதல் வேண்டும் அப்படின்னு சொல்லலாம். அப்ப எண்ணியது முடிதல் வேண்டும்னா இந்த மெடிடேஷன் மூலியமா நீங்க ஒரு விஷயத்தை எண்ணி கட்டளை இட்டு இது வழியா நீங்க வெளியே அனுப்பிச்சீங்கன்னா அது நடக்கும். அப்ப அந்த வசீகர சக்திங்கிறது இந்த கண்ணு, இந்த ஆக்ஞா இதுக்குள்ளதான் இருக்கு. நிறைய விஷயங்கள் இதுக்கு மையெல்லாம் பண்றதெல்லாம் நீங்க வந்து புனகு சொன்னீங்க.
கோட்டான்னு சொல்லிட்டு ஒரு பறவை இருக்குது தெரியுமா?
கேள்விப்பட்டதில்ல.
ஆந்தை வகையை சார்ந்தது. ஆந்தை ஒன்று இருக்குது, கோட்டான்னு ஒன்று இருக்குது. இந்த கோட்டானுடைய கண்ணை எடுத்து அதில் மைய அரைப்பாங்க.
ஓ,
மாந்திரிகத்தினுடைய உச்சநிலை அதெல்லாம்.
உச்ச நிலை அதெல்லாம்.
மைய அது கூட நிறைய அஷ்டகம் என்னென்னமோ சேர்த்து அரைச்சி அதுக்கு ஏதோ மந்திரங்கள்லாம் சொல்லி அணைச்சி அதை வைப்பாங்க. அதை பூசிட்டு போனோன்னா வசிய சக்தி உண்டு அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை சார்ந்த விஷயம் இல்லை. இது நான் வந்து பார்த்துருக்கேன், நமக்கு நம்ம பண்ணலை, பார்த்துருக்கேன். அதை உபயோகப்படுத்தினவங்களுக்கு அந்த மாதிரி அந்த வசிய சக்தி கிடைச்சிருக்கு. அது மாத்திரமல்ல, அதை பணத்தில் தடவி வைப்பாங்க, பணம் வரணும்னு வசிய சக்தி. நீங்கெல்லாம் எளிமையான வசிய சக்தி ஏலக்காயிலையும் லவங்கத்திலையும் பட்டையிலையும் இருக்கு. முடிஞ்சு போச்சு.
ஏன் சார் அரக்ஜான்னு சொல்லுவாங்க, இந்த சிவன் கோவில் வாசல்ல எல்லா இடத்துலயுமே அரக்ஜா கிடைக்கும்.
அரகஜா
இந்த அரக்ஜா வந்து ஆண் மற்றும் பெண் வந்து இப்படி லைட்டா போட்டாலே ஒரு வசீகர தோற்றம் நமக்குள்ள வந்துரும் அப்படின்றாங்க.
கருப்பே வசியம்தாங்க. கருப்பு கலர் போட்டு வச்சுட்டு போனால் வசியம்தான். கருப்பு வசியம். அதனால முடி கருப்பு, இதெல்லாம் கருப்பாக இருக்கிறப்ப தான் டக்குன்னு திரும்பி பார்க்குறாங்க. இளமை எனும் பூங்காற்றாக இருந்தால் தானே திரும்பி பார்க்குறாங்க. அப்போ அந்த கருப்பு மை அப்படிங்கிறதுக்கு வந்து வசிய சக்தி. அதனால தான் அது இந்த இடத்துல நம்ம வந்து இந்த விரல்ல தான் வைக்கணும். இந்த விரல் என்ன விரல்? ஆள்காட்டி விரல், ஆணையிடும் விரல்.
ஆள் காட்டி விரல்.
நீங்கள் ஆணையிட்டு கூறுகிறேன்னு இந்த விரல் தான் சொல்கிறீங்க, மற்ற விரல்லாம் காமிக்கல, இதை தான் காமிக்கிறேன். அப்போ ஆக்ஞா சக்கரத்தின் மூலியமாக அந்த குங்குமத்தை இந்த சூரிய விரல்லையோ குரு விரல்லையோ வச்சுக்கும் பொழுது அந்த இடம் ஆக்டிவேட் ஆக ஆரம்பிக்குது. நீங்கள் குங்குமம்னா வெறும் குங்குமம் இல்லை, அது மஞ்சளிலிருந்து தான் உருவாக்கப்படுகிறது.
ஆமா.
அப்போ மஞ்சள் இந்த இடத்துல நீங்கள் வைக்கிறப்போ உங்களுடைய ஆக்ஞை வந்து இயங்கிக் கொண்டே இருக்கிறது. ஆக்சுவலி எல்லாத்துலேயும் ஒரு விஞ்ஞானபூர்வமான ஒரு விஷயத்தை வந்து நம்ம முன்னோர்கள் வச்சுருக்காங்க. இந்த ஆக்கினை வந்து இயக்கத்திலேயே இருக்கணும். அப்போதான் நீங்கள் எல்லாத்தையும் ஈர்க்கக்கூடியவராக நீங்கள் மாறுவீங்க. நீங்கள் செய்யக்கூடிய அந்த செயல்கள் எல்லாமே வந்து நல்ல அந்த கான்சன்ட்ரேஷன்னு சொல்லுவீங்க இல்லையா, கான்சன்ட்ரேஷனோட வேலை பண்ணக்கூடிய விஷயமாக தான் பொட்டு வைத்தல்ங்கிற விஷயத்தையே வச்சுருக்கான். இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்காக இது ஓப்பன் ஆகாது. அது தொட்டு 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 அந்த தொடு உணர்வில் அது வேலை பண்ணி வேலை பண்ணி. லாமாக்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? தாய் லாமா, தலாய் லாமாலாம் சொல்கிறாங்களே, தலாய் லாமான்னு ஒருத்தர் இருந்தார்.
இல்லைன்னா
இது அந்த புத்த மதத்தில் இது வந்து இது ஓப்பன் பண்ணுறதுக்கு ஒரு இது உண்டு. இந்த இடத்த ஓப்பன் பண்ணி விடுவாங்க. சப்போ அதை வந்து அந்த இதுலேயே இருக்கும். எப்போவுமே அந்த உணர்வு, நான் உணர்வாகவே இருக்கேன், நான் கான்சன்ட்ரேஷனோடையே இருக்கேன்னு சொல்கிறது தான் இந்த பொட்டு வைத்தல் அப்படிங்கிற விஷயம். இந்த பொட்டு வைக்கிறது தான் அடுத்தது வசிய சக்தியாக மாறிச்சு. யாருக்கு சுக்கிரனுடைய தன்மை ஜாதகத்தில் குறைவாக இருக்கோ, நீச்சமாக இருக்கார் இல்லையா, 6, 8, 12 மறைஞ்சு போயிட்டார், வசீகரத்தன்மை குறைவாக இருக்குன்னு சொல்கிறவங்க என்னை பொறுத்த வரைக்கும் சுக்கிர கிரகத்தை பலப்படுத்தினாவே போரும். நீங்கள் இந்த மை பற்றியெல்லாம் நமக்கு தெரியாத விஷயத்தை நம்ம யாருக்குமே வந்து சொல்லக்கூடாது. அது நடந்தும் இருக்கலாம், நடக்காமலும் இருக்கலாம். பட் இறை வழிபாடுங்கிறது எல்லாருக்கும் நம்பிக்கையான ஒரு விஷயம். சுக்கிரனை சரியாக நம்ம செயல்படுத்தி சுக்கிரன் சம்பந்தப்பட்ட விஷயங்களை செயல்படுத்தும் பொழுது நமக்கு வசிய சக்தி கிடைச்சிடும்.
பெண்கள் வந்து கண்ணுக்கு என்னைக்குமே மை வச்சிருக்கணும். ஆனா இப்ப ஃபேஷன்ற பேர்ல நிறைய பேர் வைக்க மாட்டேங்கிறாங்க. ஆனா கண்ணுக்கு மை அழகு, அதுவும் வந்து ஒரு முகத்துக்கு ஒரு தனி வசீகரமும் ஒரு ஈர்ப்பு சக்தியும் கொடுக்கும்ன்றாங்க. இது உண்மையா சார்?
மைய அன்னைக்கெல்லாம் வீட்டில் தான் தயாரிச்சுட்டு இருந்தோம். ஆமணக்கெண்ணையை விளக்கேற்றி அதுக்கு மேலே ஒரு இதை போட்டு மை பிடிச்சி அதனால மை பண்ணி வச்சுட்டு இருந்த காலங்கள் போய், அதுக்கப்புறம் ஐடக்ஸ் வந்துட்டு இருந்தது, சிங்கார் வந்துட்டு இருந்தது. இன்றைக்கி ஐப்ரோ பென்சிலில் வந்துடுச்சு. நீங்கள் பெண்கள் அப்படின்னு சொல்கிறப்ப இன்றைக்கி தலைவிரி கோலம் தான் இன்றைக்கி ஸ்டைலாக மாறிடுச்சு. எதெல்லாம் தவறுன்னு நம்ம தர்மம் சொல்லிச்சோ அதெல்லாம் இன்னைக்கு ஸ்டைலாக மாறிடுச்சு. கிழிந்த ஆடை ஆகாதுன்னு சொல்கிறான், இன்னைக்கு கிழிந்த ஆடை ஃபேஷன் ஆயிடுச்சு.
ஃபேஷன்
கிழிஞ்ச சட்டை போட்டுக்கிறது, கிழிஞ்ச பேண்ட்டை போட்டுக்கிறது, ஆடை கட்டுப்பாட்டுகள் நாங்கள் வந்து ஆக்சுவலாக பெண்களை இது பண்ணி பார்க்கப்படவில்லை. பெண்களை இன்னைக்குமே சமூகத்தில் இருக்கக்கூடிய பார்வை ஒரே பார்வை தான் இருக்குது. அதில் எங்கேயும் மாற்றமே வரல. சும்மா பொய் பேசிட்டு சுற்றிட்டு இருக்காங்க எல்லாம். ஸோ நிறைய விஷயங்கள் நான் தான் சொல்லிட்டேன்ல, மேற்கத்திய கலாச்சாரம் முழுவதுமாக இந்த பக்கமும் இந்த கலாச்சாரம் அந்த பக்கமும் போயிடுச்சு. அதான் உண்மை. ஸோ வசியம் அப்படிங்கிற விஷயம் இயற்கையாகவே எல்லாருக்கும் இருக்கக்கூடிய விஷயம்தான். நிறைய அதுக்கு மந்திரங்கள், நிறைய விஷயங்கள், சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாமே அதுக்கு வந்து இருக்கு. ஒரு தண்ணியில வந்து வசி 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 வசிங்கிற அந்த மந்திரத்தை, வசி வசின்னா சிவ சிவா தான் வசி வசின்னு மாறி இருக்கு. சிவ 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 வசி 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 மாறிடுச்சா. இந்த வெறும் இது போரும், இந்த மந்திரம் போரும். சர்வம் வசி வசி சகலம் வசி வசி அந்த தண்ணியில சொல்லிட்டு அதில் மூஞ்சி கழுவிட்டு போங்க, வசிய சக்தி கிடைக்கும். நீங்கள் போய் நினைக்கக்கூடிய காரியங்கள் நடக்கும். சுக்கிரனை ஆக்டிவேட் பண்ண வசிய சக்தி கிடைச்சும்.
ஆக்சுவலா வந்து இந்த முக வசியம் வந்து சில பேர் வந்து அப்படிலாம் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா நம்ம வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நம்ம ஆலோசனை பண்ணி பாக்குறப்போ இதெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றோம். அதுக்கு சூப்பரான ஒரு உதாரணம் சொன்னீங்க நம்மளோட சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். ஏன்னா எத்தனையோ ஆக்டர் ஆக்ட்ரஸ் ரொம்ப அழகா இருந்து கூட அவங்களால வந்து ஃபீல்டுல ஷைன் பண்ண முடியல. ஆனா நம்மளோட சூப்பர் ஸ்டார் பாத்தீங்கன்னா அவரோட சீனியர் சிட்டிசன் ஏஜ்ல கூட பயங்கரமா ஷைன் பண்ணிட்டு இருக்காரு. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா நம்ம இளைய தளபதி விஜய், அவருக்கு இப்ப 50+ போயும் அந்த வசீகர தோற்றமும் அந்த வசீகர அந்த முக இது வச்சுதான் அவர் இன்ன வரைக்கும் கோடிக்கணக்கில் சம்பாதிச்சுட்டு இருக்காருன்னு சொல்றோம். ஸோ இந்த வசீகர சக்தியை நம்ம இயற்கையாவே வந்து இது பண்றதுக்கு நீங்க ஒரு அழகான மந்திரத்தை சொன்னீங்க, வசி வசின்னு சொல்லிட்டு இது பண்ணாவே நல்லது அப்படின்னு சொல்லிட்டு. இதை தாண்டி ஏதாவது ஒரு கலர்ல குங்குமம் ஏதாவது வச்சா நல்லா இருக்குமா?
அப்படி இல்லை, இன்னைக்கு கலர் கலராக குங்குமங்கள்லாம் வந்துட்டு பச்சை கலரை வச்சுக்கிறேன், சிவப்பு கலரை வச்சேன். குங்குமம்னா சிவப்பு தாங்க, அவ்வளோதான். குங்குமம் சிவப்பு, அவ்வளோதான்.
கூந்தல் முடி கருப்பு.
அதனால் சிவப்பு கலர் குங்குமம் வைத்துக் கொள்வது அப்படிங்கிறது. அதே மாதிரி கருப்பு பொட்டு அப்படிங்கிறது ஒரு வசீகரத்தன்மையை கொடுக்குது. நீங்கள்
ஒரு சின்ன சந்தேகம் சார், கருப்பு பொட்டு வசீகர சக்தி, இது நானும் ஒத்துக்கிறேன். ஆனா ஒரு சில பேர் சொல்றாங்க கல்யாணம் பண்ண பெண்மை நீங்கள் அப்படிலாம் வைக்க கூடாதுன்றாங்க.
ஆமாம், கல்யாணம்னா சுமங்கலித்துவம், சௌபாகியம், இதையெல்லாம் சொல்கிறது. அப்போ நீங்கள் கண்ணுக்கு மையம் என்ன சிவப்பு கலரில் வச்சுக்கிறீங்க?
வாஸ்தவம்.
ஆ, சிவப்பு கலர் மையம் வச்சுக்கிறாங்க. இல்லை இல்லை, கருப்பு கலர் யூஸ் பண்ண தானே செய்யுங்க. கண்ணுக்கு மை மாத்திரம் வச்சுக்கலாம், நெத்திக்கு வச்சுக்க கூடாதுன்னா அதை கருப்பை ரெண்டு விதமாக இவங்க துக்கத்தின் அடையாளமாகவும் அதையே பயன்படுத்திட்டாங்க.
மையழகு
அதுக்கப்புறம் சுமங்கலியாக இருக்கிறவ என்றைக்குமே சிவப்பு கலர் தான் வச்சுக்கணும், மங்கலியாக இருக்கிறவ தான் கருப்பு வச்சுக்கணும்னு மாற்றிட்டாங்க. இன்றைக்கி அதெல்லாம் நம்ம இந்த கட்டுப்பாட்டுக்குள்ளெல்லாம் போயிடுச்சு.
சும்மா
இன்றைக்கி ட்ரெஸ் என்ன கலர் போடணும் அந்த கலரில் போட்டுன்னு மாறிடுச்சு. இங்கே எங்கே போய் நீங்கள் நெய் பாலிஷு எல்லாமே பொட்டிக் ஷாப்பில் மேட்ச் அண்ட் மேட்சாக மாறிடுச்சு.
அந்த கலர்ல நெயில் பாலிஷ் வேற.
குங்குமம் சிவப்பு தான், அதை மட்டுமே பயன்படுத்தினால் போதும். குங்கும வசிய மந்திரங்கள், விபூதியில் வசியம் பண்ணி வச்சுக்கிறது. மீன்ஸ் நான் வசியம்னா இதை தப்பான விஷயத்துக்கும் பயன்படுத்திடுறாங்க. அதனால ஜோதிடமோ மாந்திரீகமோ சில விஷயங்களை மூடி வச்சிருச்சு. நான் நல்லதுக்கும் பயன்படுத்தலாம், கெட்டதுக்கும் பயன்படுத்தலாம். நான் நல்லதுக்கு பயன்படுத்துறதுனா எல்லாரும் எனக்கு வசீகரமாக என்னோட தொழில் செழிக்கணும், எனக்கு நல்லா செல்வ செழிப்பு வரணும் அப்படிங்கிறது நல்ல எண்ணம். இதையே வேற விதமாக நீங்கள் இன்னைக்கு எல்லாம் நிறைய நடந்துட்டு இருக்கிற விஷயமா இருக்கு. அப்புறம் அதனால் அந்த மாதிரியான பதிவுகளை நிறைய பேர் இப்போ தவிர்த்துட்டாங்க. அந்த மாதிரி மைய அஞ்சனம் மைய தரேன் தரேன்னு சொல்கிறவங்களே எல்லாருமே இன்னைக்கு ரொம்ப மோசமான ஒரு காலகட்டத்தில் போயிட்டு இருக்கிறதுனால அந்த மாதிரியான விஷயங்களை தவிர்த்துட்டாங்க. நான் சொன்ன ஒரே ஒரு விஷயம் சிவ மந்திரம் தான். சிவ அப்படிங்கிறது திருப்பி போட்டிங்கன்னா வசி அப்படின்னு வரும். சிவய நம அப்படிங்கிறது வசிய நம தான். சிவய நம வய நமசி நம சிவய யநம சிவ, அந்த அந்த பஞ்சாட்சரத்திலேயே வசியம் மோகனம் ஸ்தம்பனம் நஷ்டகர்மத்தையும் செய்யக்கூடியது அந்த பஞ்சாட்சரத்துக்குள்ளேயே இருக்கு. அதில் சிம்பிளாக வசி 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 வசி, உனக்கு என்ன வேணும், வசியம் தானே வேணும், வசி வசின்னு ஜெபம் பண்ணும் போருமானது அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் அதுக்குள்ளே இருக்குது. பின்னாளில் அடுத்து வரக்கூடிய காலங்களில் அதை பற்றிய ஒரு ஆய்வுகளை நம்ம பண்ணி சரியாக இருக்கிற விஷயம் லாஜிக்காக இருந்தால் மாத்திரம்தான் நான் பேசுவேன். லாஜிக் இல்லாத விஷயத்தை நான் பரிகாரமாக கூட நான் சொல்கிறதில்ல. ஏன்னா அது லாஜிக்காக எங்கேயோ ஒரு அந்த பாயிண்ட் வந்து கரெக்டாக அந்த விஷயத்துக்கு கனெக்ட் ஆகணும். இல்லைன்னா நான் அதை கனெக்ட் பண்ணிக்கிறதே இல்லை. அப்புறம் லாஜிக்காக இருக்கக்கூடிய விஷயம் அடுத்து வரக்கூடிய காலங்களில் அது ஒரு ஆய்வு ஏற்படுத்தி கண்டிப்பாக நல்ல விஷயத்துக்கு பயன்படக்கூடிய விஷயங்களை கண்டிப்பாக தரலாம்.
ஸோ மக்களை கண்டிப்பா உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்க கமெண்ட் பண்ணி கேட்கலாம். ஸோ சிம்மம் ரங்கநாதன் சார் அதுக்கான டவுட்டுகளையும் வரப்போற பதிவுகள்ல சொல்லுவாங்க. ஸோ கண்டிப்பா முகவசியம் என்பது உண்மை அப்படின்றத அதை ஆதாரத்தோட வந்து நிறைய விஷயத்த சொல்லியிருக்காரு. ஸோ இவர் சொன்ன டிப்ஸை வந்து நீங்க பயன்படுத்தி உங்களோட வசீகர தன்மையை இயற்கையாகவே வந்து நீங்க பூஸ்ட் பண்ணிக்கலாம். மீண்டும் வேற ஒரு பதிவுல வந்து சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.